பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி அணி மூலியமா நான் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. எதுக்கு தெரியுமா நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தருடைய நாள் இல்லையா? லேலூயா. எல்லாரும் கடந்து போயிருப்பீங்க, கர்த்தரை சந்தித்திருப்பீங்க, கர்த்தர் உங்க கூட பேசியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா, லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேசுறாருன்னு சொல்லி பார்ப்போமா? சங்கீதம் எழுதின புஸ்தகம் 26வது அதிகாரம் 8வது வசனம் எப்படியா சொல்லப்படுது? கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் நான் வாஞ்சிக்கிறேன். லேலூயா. அவருடைய வாஞ்சை எதுவா? அவருடைய ஆலயம். எப்படியா? அவர் ஆலயத்துடைய வாசஸ்தலத்தை, ஆலயத்துல வாசஸ்தலத்தையும் அவர் மகிமை தங்கின அந்த ஸ்தலத்தையும் நான் வாஞ்சிக்கிறேன்னு சொல்லுகிறார். லேலூயா. நிறைய பேர் எதேதோ ஆசைப்படுவோம், எதேதோ வாஞ்சிப்போம். நான் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோடு கூட அங்கிட்டு போவோம், இங்க போவோம், ஹோட்டலுக்கு போவோம், என்ஜாய் பண்ணுவோம். எது எதுக்கு மேலேயோ தாகமா இருக்கும், வாஞ்சியா இருக்கும். ரொம்ப நாள் ஆசை, அன்னைக்கு போகலாம், அன்னைக்குதான் எல்லாரும் ஃபிக்ஸ் பண்றது, எல்லாருக்கும் லீவ் கிடைக்கும், அன்னைக்குதான் போகணும்ட்டு. இப்ப தாவீது சொல்றாரு பாருங்க, ராஜாவாகிய தாவீது, நான் சொல்றேன், உம்முடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உம்முடைய மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் நான் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லுகிறார். லேலூயா. அவருக்கு அந்த ஆலயத்துக்குள்ள கடந்து வர்றதுக்கு அவ்வளவு ஒரு ஆசை, அவ்வளவு ஒரு வாஞ்ச, அவ்வளவு ஒரு தாகம். லேலூயா. அந்த தாகம் அவருக்குள்ள இருந்ததுனால்தான் கர்த்தர் அவரை உயர்த்தி கொண்டே போகிறார். அதே இதுல முதல் வசனத்துல அவர் சொல்றாரு, கர்த்தாவே என்ன நியாயம் விசாரியும். இன்னைக்கு நம்ம நிறைய பேரு அவங்கள நியாயம் விசாரியும், இவங்கள நியாயம் விசாரியும், இந்த காரியத்துல நியாயம் விசாரி, நம்ம மத்தவங்களையே தான் சொல்லுவோம். இவர் சொல்றாரு, என்ன நியாயம் விசாரியும், என்னை நீங்க நியாயம் விசாரிச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அவர் சொல்றாரு, ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அதனால நான் தள்ளாடுவது கிடையாது. லேலூயா. நான் உத்தமத்துல இருக்கிறேன், கர்த்தரை நம்பி இருக்கிறேன். என்னை நீங்க நியாயம் விசாரித்து பாருங்க, என்னை தோண்டி பாருங்க, என்னை ஆராய்ந்து பாருங்க, என்னை பரிசித்து பாருங்க, என்னை உள்ளந்தரங்களை சோதித்து பாருங்க அப்படி சொல்றாரு. என்னை நியாயம் விசாரித்து பாருங்க, என் உத்தமம் மட்டும்தான் இருக்கும். லேலூயா. எனக்குள்ள இருக்கிறது என்ன தெரியுமா? உங்க ஆலயத்தையே நான் வாஞ்சிக்கிறேன், உம்முடைய மகிமை பொருந்திய மகிமை தங்குகிற அந்த ஸ்தானம், அந்த மகிமை தங்கின தேவாலயத்தை நான் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிரியமான தேவ ஜனங்களே, நீங்களும் கர்த்தருடைய ஆலயத்தை தேடுங்க. இது வரைக்கும் தேடாம இருக்கலாம், இனி கர்த்தரை தேடுங்க, ஆலயத்தை தேடுங்க, ஆலயத்துக்கு கடந்து வாங்க. அங்கதான் கர்த்தர் தங்கி இருக்கிறார், அங்கதான் கர்த்தருடைய மகிமை பார்க்க முடியும், அங்கதான் கர்த்தருடைய உலாவுகிறதையும் பேசுகிறதையும் உங்களால கேட்க முடியும். நான் இதுல பாக்குறேன், ஆன்லைன்ல பாக்குறேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து வாங்க. இன்னைக்கு நிறைய பேர் போகாம இருந்தீங்கன்னா இனி வர காலங்கள்ல அப்படி இருக்காதீங்க. தாவீது பாருங்க, நான் அதை வாஞ்சிக்கிறேன், அதை நான் ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியே நாமளும் இருக்கணும். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா, இந்த வேளையில உம்மை துதிக்கிறப்பா. பரிசுத்த ஓய்வு நாளப்பா, இந்த நாளை ஒருவரும் அசட்டை பண்ணாதபடிக்கு எல்லாரும் ஆலயத்துக்கு கடந்து போகும்படிக்கு கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்கப்பா. தாவீதுக்குள்ளாக இருந்த அந்த வாஞ்சை, அந்த இரக்கம், அந்த கிருபை, அந்த தாகம் எங்கள் எல்லாருக்குள்ள கர்த்தர் நீங்க ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய கிருபை எங்க கூட தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. நாங்களும் உத்தமத்துல நடந்து கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருந்து ஆண்டவரே என்னால வாழ கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வாதி. இந்த நாள்ல பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீங்க ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.